பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார். இப்போ சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய தகவல், அவர் வந்து தன்னுடைய குடும்பத்தினர், மகன்லாம் லண்டனில் இருக்காங்க, அங்கே போகிறாங்க, டிரான்சிட் பீரியடு தான் இந்தியாவில் இருக்காங்கன்னு பார்த்தா அங்கேருந்து மறுத்துருக்கானுங்க.
லண்டனில் இருக்காங்க. ஏன்னா அங்கேயே வந்து பெரிய பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு, தாங்க முடியலன்னு பெரிய உள்நாட்டு கலவரம் நடந்துகிட்டு இருக்கு.
வந்தேரிகளின் தொல்லை தாங்க முடியலன்னு
அவங்க எங்கே ஓட போகிறாங்கன்னு தெரியல, அவங்க கண்டிஷனு.
அதனால் அதுவும் மறுத்திருக்காங்க. இதுக்கு பிறகு மோடிஜி தான் அனைத்து கட்சி கூட்டம் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நாடாளுமன்றத்திலையும் இது தொடர்பாக சுமூக முடிவு எடுக்கப்படும்னு ராஜதந்திரி, வெளியுறவு ராஜதந்திரியான ஜெய்சங்கரும் பேசி வைத்திருக்கிறார்.
ஜெய்சங்கர்.
ஸோ பங்களாதேஷில் நடப்பது என்ன? ஏன்னா 2 வருடங்களுக்கு முன்பு இதே மாதிரியான ஒரு சினாரியோவை இலங்கையில் பார்த்தோம். ராஜபக்சே பூர்வீக வீட்டையெல்லாம் எரித்து நாடாளுமன்றத்துக்குள் புகுந்தானர் கலவரக்காரர்கள். அதே தான் இப்போது இங்கேயும் நடந்து கொண்டிருக்கிறது. ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய சிலைகள், உருவப்படங்கள்லாம் உடைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒரு நாடு எங்கிருந்து எங்கு வந்து நின்று இருக்கிறது? ஏன்னா 2-3 வருடங்களுக்கு முன்பு வரைக்கும் ஜிடிபியில் இந்தியாவை நெருங்கி தாண்டக்கூடிய இடத்தில் பங்களாதேஷ் சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் இருந்தது. அதில் நம்பர்களும் பொய் சொல்லலைன்னு வைங்களேன். அந்த இடத்திலிருந்து மக்களுடைய கோபம் இந்த அளவுக்கு வந்து நாட்டுடைய பிரதமர் ஹெலிகாப்டர் ஏறி பக்கத்து நாடுக்கு தப்பி ஓடக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறது என்றால் இதில் இந்தியாவுடைய பங்கு என்ன, இந்தியா கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னங்கிறதெல்லாம் முக்கியமான ஒன்று. ஷேக் ஹசீனாவுடைய மகன் சொல்கிறார், எங்கள் குடும்பம் இந்த நாட்டுக்கு ரத்தம் கொடுத்த, நிலத்துக்கு ரத்தம் கொடுத்த வரைக்கும் போதும். 3 கூப்புகள். அவருடைய தாத்தா ஹசீனாவுடைய தகப்பனார் இன்றைக்கு இந்த உருவப்படத்தை எல்லாம் உடைக்கிறாங்கல்ல, அந்த இடத்தில் தான் அந்த வீட்டில் 36 பேர் பாதுகாவலர்கள், பணியாளர்கள் உட்பட அந்த குடும்பத்தைச் சேர்ந்த 10 பேர் உட்பட சுட்டு கொல்லப்பட்டார்கள். இந்த நாட்டுக்காக அவர் உயிரையும் கொடுத்திருக்கிறார்.
அந்த அம்மா லண்டனில் இப்போ இருந்ததுனால உயிர் தப்பிச்சிச்சு.
2 குழந்தைங்க தான் வெளிநாட்டில் இருந்துச்சு. அதனால இந்த அம்மா
அவங்க ரெண்டு பேரும் தான் இப்போ வெளியேறி இருக்காங்க. தங்கச்சி இவங்க, இந்த அம்மாவும் இந்த அம்மாவோட தங்கச்சியும்.
வங்கதேசம் கிழக்கு பாகிஸ்தானாக இருந்து சுதந்திரம் அடைந்தது முதல் இந்திரா காந்தியுடைய பங்கு அதில் மிக முக்கியமானது. 1970ல் பாகிஸ்தான் பொது தேர்தலில் முஜிபுர் ரஹ்மானுடைய அவாமி லீக், அப்போ அவாமி முஸ்லீம் லீக் வந்து அறுதி பெரும்பான்மை பெற்று ஆட்சியை அடைந்தது.
ம்
அப்போது அவர் பிரதமராக கூடாது என்று பாகிஸ்தான் இராணுவம், ஒன்றுபட்ட பாகிஸ்தான், கிழக்கு மேற்கு எல்லாம் சேர்ந்த பாகிஸ்தான் விரும்பியது.
ம்
பிரதமராக இவர் வருவதை எதிர்த்தனர். ஒருவேளை பூட்டோவுடன் சேர்ந்து கூட்டணி அரசு அமைக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் அன்றைக்கு ஆலோசனை நடந்தது. பூட்டோ ஜனாதிபதியாகவும் இவர் முஜிபுர் ரஹ்மான் பிரதமராகவும் பதவியேற்கலாம் அப்படிங்கிற மாதிரியான முடிவு செய்யப்பட்டது. ஆனால் அன்றைக்கு இருந்த அதிபர் யாஹியா கான் வந்து அந்த அரசு அமைவதை தள்ளி போட்டார். அதுக்கு பிறகு இராணுவ சட்டத்தை கொண்டு வந்தார். அவாமி லீக் கட்சியவே தடை செய்தார்.
தடை செய்தார்.
வங்காள தலைவர்களையும் முஜிபுர் ரஹ்மானையும் வீட்டுக்காவலில் தூக்கி வைத்தார்கள். அப்போதான் வந்து மாபெரும் புரட்சி ஒன்று வெடித்தது, வங்கதேச சுதந்திர போர். ஏராளமான அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். இவர் கைது செய்யப்பட்டு பாகிஸ்தானுக்கு கொண்டு செல்லப்பட்டார். இன்றைக்கு இந்த இடஒதுக்கீடு போராட்டம்னு சொல்கிறாங்க இல்லையா, இது நடந்தபோது தன்னுடைய ஆட்சிக்கு எதிராக பேசுபவர்களை ரசாக்குகள் அப்படின்னு குறிப்பிட்டது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
ம்.
மக்கள் கொதிநிலைக்கு போனதற்கு முக்கியமான காரணம். ரசாக்கர்கள்ங்கிறது யாருன்னா, இந்த ஆப்ரேஷன் சர்ச்லைட் அப்படின்னு பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான், அதாவது வங்கதேசம் மீது ஒடுக்குமுறையை ஏவிய போது அதற்காக பாகிஸ்தான் இராணுவம் கையில் வைத்திருந்த ஒரு துணை இராணுவ படை தான் ரசாக்கர்கள். அந்த பெயரை சொல்லி சொந்த நாட்டு மக்களையே தன் ஆட்சிக்கு எதிராக பேசுபவர்களே அவர் குறிப்பிடுகிறார் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய பிரச்சனை. முஜிபுர் ரஹ்மானை சிறையில் வைத்த பிறகு ஆப்ரேஷன் சர்ச்லைட்டுன்னு பாகிஸ்தான் ஒட்டுமொத்தமாக அவர்களை அழிப்பதற்கு, எதிர்ப்புகளை ஒடுக்குவதற்கு, வங்காளிகளின் உரிமை என்பது மொழியிலிருந்து தொடங்குது. ஒன்றுபட்ட பாகிஸ்தான் முழுக்க உருது தான் அஃபீஷியல் லாங்குவேஜாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னதை வங்காளிகள் எதிர்த்தனர். எங்களுக்கு தாய்மொழி என்பது வங்காளி, அவர்களுக்கு ஜெய் பங்களா தான் கோஷமாகவே இருந்தது.
சோனா பங்களா, தங்க வங்கம்னு அவங்களுடைய கோஷம்.
அப்போ அவர்கள் அதிலிருந்து தான் எதிர்ப்பு நிலையை எடுக்கிறார்கள். அதை ஆதரிக்கக்கூடியவர்கள் வங்கதேசத்துடைய இராணுவம், முக்தி வாகினி, அவங்களுக்கு வா கிடையாது, பான்னு தான் வரும்.
நல்லா பா. ம்.
முக்தி பாகினிங்கிற இராணுவம் மக்கள் இணைந்த ஒரு கொரில்லா இயக்கம் உருவாகி பாகிஸ்தான் இராணுவத்தை எதிர்த்த போது அவர்களோடு இருந்த அந்த ஒரு துணை இராணுவத்துக்கு பேர் தான் ரசாக். டாக்காவில் கிட்டத்தட்ட 5000 முதல் 35,000 வரைக்கும், ஒட்டுமொத்த பங்களாதேஷில் 3 லட்சம் முதல் 30 லட்சம் வரைக்கும் கணக்குகள் மாறுபட்டாலும் உயிரிழப்புகள் அந்த வங்க சுதந்திர போரில் இருந்துச்சு. அன்றைக்கு இராணுவ உயரதிகாரிகள் கூட்டத்தில் யாஹியா கான் வந்து கிழக்கு பாகிஸ்தானில் 30 லட்சம் பேத்தை கொல்லுவோம், மீதி இருப்பவர்கள் நம்ம கையிலிருந்து சாப்பிடுவாங்க அப்படிங்கிறத வெளிப்படையாக அவர் அறிவித்தார்.
ம்.
அதன்படி பாகிஸ்தான் இராணுவம் பெங்காலி எதிர்ப்பை நசுக்க ஆபரேஷன் சர்ச்லைட்டை தொடங்கியது. அதில் வங்க இராணுவ பணியாளர்கள் நிராயுதபாணியாக்கப்பட்டு கொல்லப்பட்டனர். மாணவர்கள், புத்திஜீவிகள் அனைவரும் வந்து திறமையான பெங்காலி ஆண்னு கருதப்பட்டவர்களை எல்லாம் தூக்கி சென்று துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றனர். வன்புணர்வு, லட்சக்கணக்கான வங்க பெண்கள் வன்புணர்வு செய்யப்பட்டனர். அது ஒரு இனப்படுகொலை, முழுக்க முழுக்க ஒரு இனப்படுகொலையாக அது நடந்தேறியது. முக்திபாகினி படைகளுக்கு அன்றைக்கு கொரில்லா போர் முறையில் இந்திய இராணுவத்தால் பயிற்சி அளிக்கப்பட்டது. அவர்களுடைய பெரும்பாலான பயிற்சி முகாம்கள் இந்திய எல்லையை ஒட்டிய பகுதிகளில் அமைக்கப்பட்டன. 2லிருந்து 5 வாரம் வரைக்கும் இந்திய இராணுவம் இந்த கொரில்லா படைக்கு, முக்திவாகினிக்கு பயிற்சி அளித்து தான் பாகிஸ்தான் இராணுவத்தை எதிர்த்து போராட வைத்தார்கள். இந்தியாவின் உதவியுடன் முழுக்க முழுக்க நடந்த அந்த போர் இறுதியில் வந்து டிசம்பர் 1971 பாகிஸ்தான் சரணடைகிறது. அதற்கு பிறகுதான் அந்த யாஹியா கானுடைய சர்வாதிகாரம் முடிஞ்சு அதுக்கப்புறம் பூட்டோ ஆட்சிக்கு வருவதற்கான மாற்றமே பாகிஸ்தானில் நடக்கிறது. ஸோ இந்திய பிரதமராக அன்றைக்கு இருந்த இந்திரா காந்தி பங்களாதேஷ் இயக்கத்திற்கு ஒரு முழுமையான ஆதரவை அளித்தார். வங்காளிகளுக்கு எதிரான பாகிஸ்தானுடைய அட்டுழியங்கள் பற்றி உலக நாடுகள் அத்தனைக்கும் கொண்டு போய் சேர்த்தார். கிட்டத்தட்ட 20 நாட்கள் வெளிநாட்டு சுற்றுப்பயணம் செய்து அதற்கு உலகந்தழுவிய அளவில் ஒரு ஆதரவு குரலை இந்திரா காந்தி உருவாக்கினார். அதனால தான் வங்கதேச சுதந்திரத்தில் வங்கதேசத்தை நிர்மாணித்ததில் இந்திரா காந்திக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. அது வெறும் இந்திரா காந்தி மட்டுமல்ல, இந்தியாவுடைய ஒரு பிரைன் சைல்டாகத்தான் பங்களாதேஷ் இருந்து வந்திருக்கிறது. இப்படி உருவாக்கப்பட்ட பங்களாதேஷுடைய முதல் பிரதமராக ஹசீனாவுடைய தந்தை ஷேக் முஜிபுர் ரஹ்மான் ஆகிறார். அதற்கு பிறகு அவர் வந்து இங்கே RSS எப்படி BJPக்கு கிட்டத்தட்ட துணை இராணுவமாக்க தானே முயற்சி பண்ணுறாங்க, அது மாதிரி அவங்க JRBன்னு ஜாதியா ராக்கி பாஹினி அப்படின்னு ஒரு துணை இராணுவத்தை, ஒரு போராளி குழுவை உருவாக்கி அவருக்கு தனிப்பட்ட முறையில் விசுவாசமாக இருப்பதற்காகலாம் வைத்து கொண்டிருந்தார்.
ஆமாம்,
இந்த 71இல் இவர் பிரதமராகிறார். 75இல் இராணுவ சதி புரட்சி மூலமாக கொல்லப்படுகிறார்.
கொல்லப்படுறாரு.
4 ஆண்டுகளிலேயே கூட அவருடைய ஆட்சிக்கு எதிராக பல்வேறு பிரச்சனைகள் கிளர்ந்திருந்தன. அவருடைய குடும்பத்தினர் குடும்பத்தை மொத்தமாக அழிச்சாங்க. இவங்க 2 பேர்த்த தவிர எல்லாத்தையும் குறிவைத்து கொன்றார்கள். அதற்கான காரணம், அன்றைக்கே அந்த குடும்பத்தினர் பங்களாதேஷுடைய ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபடுகின்றனர் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட அங்கே ஒரு இடதுசாரி கிளர்ச்சி ஒன்று நடந்துச்சு. சிராஜ் சிக்தர்னு ஒருத்தர், அவர் ஒரு மாவோயிஸ்டாக ஒரு பங்களாதேஷில் ஒரு இடதுசாரி அரசை நிறுவுவதற்காக வெளிப்படையாக இந்த முஜிபுர் ரஹ்மானுடைய ஆட்சிக்கும் கட்சிக்கும் எதிராக அவர் போர் பிரகடனம் செய்தார். அதுக்கப்புறம் போலீஸ் காவல் எடுக்கப்பட்டு அவர் அங்கே கொல்லப்பட்டார். 4-5 வருடங்கள்லேயே வந்து இராணுவ சதி புரட்சி நடத்தி அந்த குடும்பத்தையே கொல்லக்கூடிய அளவுக்கு போனதுதான் பங்களாதேஷுடைய வரலாறு. வங்கதேச சுதந்திர போரில் ஒரு 30 லட்சம் பேர் இறந்தார்கள் என்றால் அதற்கு பிறகு வந்த பஞ்சத்தில் அதே அளவான மக்கள் அங்கு இறந்து போகிறார்கள். இது எல்லாம் சேர்ந்துதான் அப்படி ஒரு மனநிலையை பங்களாதேஷில் உருவாக்குது. 1975 ஆகஸ்ட் 15ஆம் தேதி நமக்கு சுதந்திர தினம். அங்கு விடிய கால 4 மணிக்கு குடும்பத்தோடு அவர் கொல்லப்படுகிறார். அந்த நாள் தொட்டு அதற்கு பிறகு 2024 வரைக்கும் முஜிபுர் ரஹ்மானுடைய அவாமி லீக் கட்சியோ அல்லது பங்களாதேஷ் தேசியவாத கட்சியோ, இந்த இரண்டு கட்சிகள் தான் மாற்றி மாற்றி இந்த தேசத்தை ஆண்டு வருகின்றனர்.
இடையில ஒரு 2-3 தடவை எர்சாத் ஒரு 9 வருஷம் இருந்தார். அவர் ஒரு இராணுவ புரட்சி நடத்தி அவர் ஆட்சியை பிடிச்சி அவர் ஒரு 8-9 வருஷம் இருந்தார். அதுக்கப்புறம் அவர் செத்ததுக்கப்புறம் அடுத்து தேர்தல் வருது. அப்புறம் இந்த அம்மா ஜியா ஜெயிக்குது. அதுக்கப்புறம் திரும்ப ஷேக் ஹசீனா ஜெயிக்கிறாங்க. இப்படியே மாறி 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 அப்புறம் இடையில ஒரு இராணுவ ஆட்சி.
இல்லை, அவங்க ரெண்டு நாட்டுக்குமே பாகிஸ்தானுக்கும் சரி பங்களாதேஷுக்கும் சரி, அவர்களுக்கு அடிப்படையில் மக்களாட்சிக்கு சரிப்பட்டு வருவாங்களா அல்லது இராணுவ கிளர்ச்சி இராணுவ ஆட்சிக்கு தான் அந்த குழப்பத்திலேயே தான் அவங்க எப்பயுமே இருக்காங்க.
அவங்களுக்கே புரியல.
பங்களாதேஷ் இத்தனை வருடம் 75லிருந்து இடைப்பட்ட வருடங்களில் மறுபடியும் இராணுவ கிளர்ச்சி நடக்காமல் இருந்ததே பெரிய ஆச்சரியம்தான். ஆனால் அவர்களுக்கு அது ஒன்றும் புதுசு இல்லை, அவங்களும் அதை தான் விரும்புகிறாங்கிறதான் புரிஞ்சிக்க வேண்டிய செய்தி.
இல்லை, மிக அந்த ஒட்டுமொத்த அந்த 70லேருந்து இந்த 55 ஆண்டு வரலாற்றில் 15 வருஷம் வந்து ஷேக் ஹசீனாவுடைய இந்த கடந்த இப்போ ஆட்சி முடிஞ்சிருக்கு இல்லையா, இதுதான் மிக நீண்ட கால ஆட்சி.
ஆட்சி.
அந்த நாடும் வந்து முன்னேற்றத்தை நோக்கி போனது, அந்த கிராஃப்லாம் உயர்ந்தது, ஜிடிபி உயர்ந்தது, எல்லாமே வந்து இந்த 15 வருஷத்தில் தான். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கடைசியாக நடந்த தேர்தலில் பெரும்பான்மையான மக்கள் வந்து இந்த அம்மாவுக்கு எதிராக வாக்களித்திருந்ததாகவும், ஆனால் வந்து இந்த அம்மா ஜெயிச்சிட்டதுனால மனசுக்குள்ளே குமைந்து கொண்டிருந்த கோபம் தான் இப்படி வெளிப்படுது. அப்போ பக்கத்து நாட்டில் கூட வந்து இதே மாதிரி தான் பெரும்பான்மையான மக்கள் எதிராக வாக்களித்தும் கூட ஒருத்தர் ஜெயிச்சிருக்காரு, அதையும் பார்த்துக்கணும். ஏன்னா 4.5 கோடி ஓட்டு எக்ஸ்ட்ரா விழுந்திருக்குங்கிறாங்க போலிங்கான ஓட்டில். என்ன இதெல்லாம் வந்து நம்ம யோசிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது.
பங்களாதேஷுடைய இந்த விடுதலை வரலாற்றின் மீதான தாக்குதல்கள் இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தலான அறிகுறி தான்.
ம்
ஏன்னா பங்களாதேஷில் இந்த நிலைமை இன்றைக்கு நடக்கிறது என்றால் 10 வருடங்களுக்கு முன்பே அவர் இரண்டாவது முறை வெற்றி பெற்ற போதே அதற்கான காத்தெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பங்களாதேஷ் தேசியவாத கட்சி இவர்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி, அவர்கள் இவங்க வந்து செக்யூலர் பார்ட்டியாக தங்களை அறிவித்துக் கொள்கிறார்கள். அது ஒரு சென்டர் ரைட் பார்ட்டி.
ம்
இந்தியாவுக்கு இந்திய எதிர்ப்பு நிலை கொண்ட அந்த மாதிரி பாகிஸ்தான் ஆதரவு நிலை கொண்ட சீன ஆதரவு நிலை கொண்ட ஒரு கட்சி.
கலிதா ஜியாவுடைய சீன ஆதரவு
அவர்கள் அந்த தேர்தலை புறக்கணித்தார்கள். அப்போ வந்து அவர்களுடைய கூட்டாளியான ஜமாத்தி இஸ்லாமிங்கிற கட்சி, பிஎன்பியுடைய கூட்டணி கட்சி வந்து தடை செய்யப்பட்டது. இவங்க அப்பாவை எப்படி அவாமி லீக்கை அன்றைக்கு இருந்த பாகிஸ்தான் தடை செய்ததோ அதே மாதிரியான ஒரு தேர்தலை தான் இந்த அம்மாவும் பண்ணி விட்டுச்சு. 2019 இவர் மூன்றாவது முறையாக பதவியேற்க முயன்ற போது பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி வந்து தேர்தலில் பங்கேற்க விரும்பினாலும் இவர்கள் வந்து ஹசீனா அரசாங்கம் அந்த கட்சியுடைய தலைவரான கலிதாஜியாவை தூக்கி சிறையில் அடைத்து வைத்து விட்டார்.
சிறையில் அடைக்க.
பங்களாதேஷுடைய ஜனநாயகவாதியாகவும் மதச்சார்பற்ற தலைவராகவும் பார்க்கப்பட்ட இடத்திலிருந்து இன்றைக்கு வங்காதேசத்தில் ஒரு பெரிய பொருளாதார மாற்றத்தை உருவாக்கி அந்த பிராந்தியத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு இன்னொரு சர்வாதிகார தலைவராக மாறிட்டார். இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கு மறுபக்கம் அந்த அம்மா ஒரு டிக்டேட்டராகவே மாறிவிட்டதுங்கிறதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை.
ஆமாம், போட்டியாளர் வந்து கலிதாஜியா இருக்குது. கலிதாஜியாவை பிடிச்சி ஜெயிலில் அடைச்சிருச்சு ஊழல் குற்றச்சாட்டில். சர்வதேச நாடுகளுடைய குரல்லாம் பெருசாக ஒன்றும் அவங்க செல்படுக்கல, போட்டியாளரே இல்லை. இப்போ
கிட்டத்தட்ட ஊடகங்களை முழுமையாக முடக்குவது, தனக்கு எதிரான தன் கட்சிக்கு எதிரான விமர்சனங்களே வராமல் பார்த்து கொள்வது, அப்புறம் குரோனி கேபிட்டலிஸ்ட் பிஸ்னஸ்மேன்களை ஊட்டி வளர்த்தெடுப்பது, இந்த வேலையெல்லாம் தொடர்ச்சியாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 40% வாக்குகளில் வெற்றி பெற்று இந்த குறைந்த வாக்குப்பதிவையும் கூட அப்போ இருந்த அங்கே இருக்கக்கூடியவர்கள் கடுமையாக விமர்சித்தார்கள். எலெக்ஷன் மேனிப்புலேஷன் நடந்திருக்குன்னா அதற்கு ஒரு கிரெடிபிலிட்டியை உருவாக்குவோன்னு சொல்லிட்டு தன் கட்சிக்காரர்கள்லேயே 66 பேர் வந்து சுயேட்சையாக நிற்க வச்சு ஜெயிக்க வச்சாங்க. இன்னைக்கு தேதிக்கு
ஏன்னா பிரதான எதிர்கட்சி இப்போ தேர்தலை புறக்கணிக்குது.
பிஎன்பியுடைய கூட்டணி கட்சி மற்றும் அந்த ஜாதியா கட்சி மட்டும் 11 இடங்கள்ல தான் ஜெயிச்சது. அபிஷியலா பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி என்ற ஒன்றே இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருந்தாங்க.
இல்லை,
இதற்கெல்லாம் இடையில தான் எப்பயோ கொண்டு வந்து மறுபடியும் ஷெல்ஃபில் தூக்கி வைத்திருந்த ஒரு மேட்டரான இந்த சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு அவர்களுடைய வழித்தோன்றல்களுக்கு கல்வி நிறுவனங்களிலும் அரசு வேலைகளிலும் கோட்டா சிஸ்டத்தை ரிசர்வேஷனை
30 விழுக்காடு
கொடுப்பேங்கிற முடிவை இவர்கள் எடுக்கிறார்கள். நான் இந்த வரலாறுலாம் எதற்காக சொல்றேன்னா, அவாமி முஸ்லீம் லீக்குங்கிறது தான் அந்த நாட்டுடைய சுதந்திரத்தையே பெற்றுக் கொடுத்த கட்சி.
இங்கே காங்கிரஸ் கிளைம் பண்ணிக்கிறாங்க இல்லையா,
அது நீங்களோட சுதந்திர போராட்ட தியாகிகள்ங்கிறவங்க அந்த கட்சியுடையவர்கள். அந்த கட்சி தான் இன்றைக்கும் ஆட்சியில் இருக்கிறது. அவர்களுடைய வாரிசுகளுக்கு இடஒதுக்கீடு என்றால் காங்கிரஸ்காரர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதாக
கொடுக்குற மாதிரி. அப்புறம் ஏன் வந்து உள்ளே பூந்து அடிக்க மாட்டேன்?
கேப்பனா மாட்டனாங்கிற மாதிரி தான் இருக்கும்.
அதுதான் பிரச்சனைக்கு காரணம். அதுக்கப்புறம் அது உச்சநீதிமன்றம் வந்து 5 விழுக்காடாக குறைக்குது. அதுக்கும் அவங்க காண்டாயிட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் தான் வந்து 15 வருஷத்தில் எல்லா இடத்தையும் பிடிச்சிக்கிட்டீங்க, இதுலேயும் 5% நீங்கள் வந்து இடஒதுக்கீடு வாங்குறீங்களா அப்படிங்கிறத அந்த மாணவர்.
ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாணவர்கள் வீதியில் இறங்கி போராடத் தொடங்கும். அப்பதான் இந்த அம்மா ரசாக்கர்ஸ் அப்படின்னு எதிர்ப்பாளர்களை பார்த்து சொல்ல போக அது ட்ரிகர் பண்ணி விட்டுருச்சு. ரசாக்கர்கள் துரோகிகள், வங்க துரோகிகள்.
அதான்
இவங்க அப்பா பங்கோபந்து, வங்க நண்பன், நீங்கள் ரசாக்கர்கள், பாகிஸ்தானுடைய துணை இராணுவம் போல நீங்கள் செயல்படுகிறீர்கள். நம்ம ஆட்கள் எப்படி நாட்டில் இருக்கவனையே ஆன்டி இண்டியன் பாகிஸ்தானுக்கு போனலான்னு சொல்கிறான், அது மாதிரி அந்த அம்மா ஒரு வார்த்தையை விடவே அப்புறம் வரட்டாமாமேன்ட்டு கிளம்பக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது.
ஆமாம். இல்லை, இதில் இன்னைக்கு கூட பார்த்தோம்னா இந்தியாவுக்கு உழவு சொன்னவர்கள் இந்தியாவின் நண்பர்கள்னு சொல்லி இன்றைக்கி வந்து அடித்து பூராத்தையும் கொன்று தொங்க விட்டுருக்காங்க.
ம் ம்
இன்றைக்கி காலையிலேருந்து அந்த விஷுவல்ஸ் தான் வந்துக்கிட்டு இருக்கு. பாலங்களில், ரயில்வே இதில் நிலையங்களில், மக்கள் கூடக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தோம்னா வங்காளிகளை வந்து இந்திய உளவாளிகள், இந்தியாவின் நண்பர்கள் அப்படின்லாம் சொல்லி எழுதி உடம்புல எழுதி ஒட்டி தலையில தொங்க விட்டுருக்காங்க பாடியில். இப்படி ஒரு நிலைமை அங்கே வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்குது. இப்போ மாலத்தீவில் போய் இறங்கி இப்போ இந்த போர்ட்டில் பார்த்தோன்னா இந்தியா நாயை வெளியேறு அப்படின்னு இங்கிலீஷில் எழுதி வச்சுருப்பாங்க. பக்குன்னு இருக்கும். என்னடா வந்து கோமணத்தை தாண்டி ஒரு நாடு இவனே வந்து இப்படி ட்ரீட் பண்ணுறானேங்கிற மாதிரி ஜியோட வெளியுறவு கொள்கை அந்த லட்சண மயிரில் இருக்குது.
இல்லை, இது வெளியுறவு கொள்கைங்கிறத தாண்டி இந்தியா ஒரு பெரிய எண்ணம் தான். உலகத்துக்கு அமெரிக்கா எப்படியோ தெற்காசிய பிராந்தியத்தில் இந்தியா அது மாதிரியான ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் modi ஆட்சியில் அதில் ஸ்பெஷலாக என்ன நடந்துச்சுன்னா, இப்போ இந்தியாவுக்கும் ஹசீனா குடும்பத்துக்குமான அரசியல் தொடர்புகள்ங்கிறது இந்த வரலாறை பார்த்தாலே அந்த நாட்டையே உருவாக்கி நீ பார்த்துக்கோ, பண்டைய காலத்துலலாம் போருக்கு போயிட்டு ஜெயிச்ச இடத்துல தளபதியை நீ அங்கே இருக்கக்கூடிய மன்னன்லேயே மன்னனுக்கு தம்பி ஒருத்தன் இருப்பான், நீயாவது நான் சொல்கிற பேச்சை கேட்டு ஒழுங்காக திரை செலுத்த வேண்டும், நீ ஆண்டுக்கோ அப்படின்னு விட்டு வைப்பாங்கல்ல, அது மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை தான் இந்தியா உண்டு பண்ணி வைத்திருக்கிறது.
ஆமாம் ஆமாம்,
இப்போது சமீபத்தில் இருக்கக்கூடிய ஆண்டுகளில் வங்கதேச மக்களுக்கு இந்த ஹசீனாவுடைய கட்சியும் ஹசீனாவும் இந்தியாவுடைய கைப்பாவையாக செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறதுல ஒரு தீர்மானமான எண்ணம் வந்துருச்சு. அதற்கு தகுந்த மாதிரி தான் கடந்த ஒரு வருடங்கள் 1.5 வருடங்களுக்கு முன்பு கூட அதானிக்கு ஒரு டீலை ஒன்று போய் போட்டு கொடுத்தாங்க. இவருக்கு வேலையே இதுதான், தெற்கா ஒவ்வொரு நாடாக போய் ராஜாங்க ரீதியான சந்திப்புன்னு சொல்லிட்டு நம்ம தம்பி வந்திருக்காரு, நிலக்கரி எல்லாம் நல்லா சாப்பிடுவார், எரிச்சு தருவார், இவர்கிட்ட நீங்கள் ஏன் ஒரு கோல் டீல் போட்டுக்க கூடாது, ஒரு இபி எலக்ட்ரிசிட்டி டீல் போட்டுக்க கூடாதுன்னு இவர் புரோக்கர் வேலையை பார்க்க போக அது அங்கே பற்றிக்கிட்டு எரிஞ்சுது.
பவர். ஆமாம், புரோக்கர் வேலை.
2015 நினைக்கிறேன் பங்களாதேஷுக்கு modi போயிருந்த போது வங்கதேசத்துடைய மின் உற்பத்தி மற்றும் பரிமாற்றம் விநியோகத்துறையில் இந்திய நிறுவனங்களுடைய நுழைவை எளிதாக்க வேண்டும். இந்திய நிறுவனங்கள்னா நீங்கள் யாரோ என்னன்னு நினச்சிக்கானே, நம்மால் தான்.
அதானி A1.
ஆமாம், வங்கதேசத்துக்கு மின்சாரம் விற்க இந்திய அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு கிட்டத்தட்ட $4.5 பில்லியன் மதிப்பிலான ஒப்பந்தங்களை இரண்டு தரப்பும் செய்து கொண்டன. ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய கோடாலிருந்து $1.7 பில்லியன் 1600 மெகாவாட்டு நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்தை உருவாக்க அதானி பவர் வந்து ஒப்பந்தம் செய்யப்பட்டது. இதுதான் பங்களாதேஷுக்கு மின்சாரம் வழங்கும். அந்த அக்ரிமெண்ட் படி பங்களாதேஷ் அதானி பவர் லிமிடெட் நிறுவனத்திடமிருந்து மின்சாரம் எடுக்காவிட்டாலும் கூட திறன் மற்றும் பராமரிப்பு கட்டணமாக 25 ஆண்டுகளுக்கு $450 மில்லியன் செலுத்தும். இதன் மூலமாக அதானியுடைய ஒவ்வொரு டன் நிலக்கரியும் வங்கதேசத்துக்கு சுமார் $400 செலவாகும். இது வந்து வழக்கமான நிலக்கரி கொள்முதல் விலையை விட 60% அதிகம் அப்படிங்கிறதான் அங்கே எழுந்த குற்றச்சாட்டு. இதெல்லாம் சேர்ந்து தான் இந்தியாவுடைய கைப்பாவையாக இவர் செயல்படுகிறார். குரோனி கேபிட்டலிஸ்ட்டை அவர்கள் பிஸ்னஸ்மேன்களுக்கு, அதுவும் அந்த நாடு சாராத நம்ம ஊர்லையாவது அதானி வளர்ந்தா உங்களுக்கு என்னன்னு ஒருத்தன் கேட்பான்.
ம்
சங்கி வந்து BJPக்கு modi க்கு சப்போர்ட் பண்றதெல்லாம் தாண்டி இந்தியாக்காரன் குஜராத்துக்காரன் உலக பணக்காரன் ஆயிட்டான்னு உங்களுக்குலாம் பொறாமடான்னு மட்டும் பேசுவான்.
ஆமாம்,
அவன் கேட்டால் அவனையும் தேசபக்தியில இணைச்சிக்கிறான். அது மாதிரி கூட அங்கே பண்ண முடியாது. வெளிநாட்டை சார்ந்த இந்தியாவை சேர்ந்த பெருமுதலாளிகளுக்கு வங்கதேச சந்தையை திறந்து விடுகிறார்கள், வங்கதேசத்து மக்களுடைய வரிப்பணத்தை அள்ளி கொடுக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம்லாம் வந்துச்சு.
குறிப்பாக அது ரொம்ப சின்ன பகுதியாக இருந்தாலும் மிக அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு அது.
இதுக்கு முன்பு நீங்க சொன்ன மாதிரி கலிதா ஜியா இருந்தபோது அந்த அம்மா ஆட்சி செய்த 5 ஆண்டுகளில் அதனுடைய பாகிஸ்தான் சார்பு, ஜமாத் மீது அந்த அம்மாவுடைய கட்சியான பிஎன்பி சார்ந்திருப்பது, அண்டை நாடுகளில் இவங்க தான் இவங்களுடைய பெரிய பிரச்சனையே முஸ்லீம் தலையீடு, ஐஎஸ்ஐஎஸ் தலையீடு, தாலிபான் தலையீடுன்னு தான் பெருசாக யோசிப்பாங்க.
ம்.
அது அவர்களுடைய சார்பு நிலைகள்லாம் ஒரு அச்சத்தை ஏற்படுத்திட்டே இருந்துச்சு. இந்த தீவிரவாத குழுக்களுக்கான ஒரு சொர்க்கத்தை பங்களாதேஷ் மண்ணில் கலிதா ஜியாவோட ஆட்சி காலத்தில் ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறது தான் இந்தியாவுடைய பிரச்சனை.
இல்லை, அதை காரணமாக வச்சு தானே வந்து அஸ்ஸாம்லேயும் வந்து என்ஐஏ கொண்டு வரணும், இந்த சிஏஏ சட்டத்தை நம்ம ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான காரணம்லாம் வந்து வங்காளதேசத்துலேருந்து வந்தவங்க 20 லட்சம் பேர் 30 லட்சம் பேர் அங்கே இருக்காங்க. அவர்கள் வந்து அங்கே உள்ளே பூந்துட்டாங்க. அவர்களை வந்து இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்கணும் அல்லது அவங்களுடைய நாட்டுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிறது தான் பாஜகவினுடைய 2014ஆம் ஆண்டுக்கு முந்தைய மிகப்பெரிய பிரச்சாரமாக இருந்தது. அதுக்கு இடையில தான் இந்தம்மா வந்துருச்சு, ஹசீனா வந்துருச்சு. இருந்தாலும் அதை கைவிடாமையே தான் சிஏ சட்டத்துக்கான நியாயமாக சொன்னது வந்து வங்காள அகதிகள் உள்ளே புகுந்து இது இந்தியர்களாக மாறி இருக்காங்க, அவங்களை கண்டுபிடிச்சி வெளியேற்றணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இதாக இருந்தது.
இன்றைக்கு இந்த அம்மா இங்கே வந்து இந்திய மண்ணுக்குள் இறங்கும் போது பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் போய் அவரை வரவேற்பது, இன்றைக்கு இந்தியா அந்த அம்மாவை பாதுகாப்பது குறித்தெல்லாம் பேசுவது என்பது இந்த அம்மாவை ஓட வைத்தவர்களுக்கு நாம் செஞ்சதில்
ம். கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி
அப்படிங்கிற மாதிரியான ஒரு திருப்தியான நிலையை கொண்டு வந்து விட்டுருக்கு.
அதில் இதில் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்களில் பாதி பேர் வந்து பைத்தியக்காரனாக தான் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். பாதி பேர் இந்த அம்மாவுக்கு சப்போர்ட்டு, பாதி பேர் வந்து அந்த அம்மாவுக்கு சப்போர்ட்டு, பாதி பேர் மிலிட்ரிக்கு சப்போர்ட்டுங்கிற மாதிரி தான் அவங்க வந்து ஒரு மையமிழந்த ஒரு மனநிலையோடு தான் இருக்காங்க. ஏன்னா அது பெட்டிக்கடையில் கூட கஞ்சா கிடைக்கிற மாதிரி நாடு
இல்லை, அவனுங்க கிரிக்கெட் டீம் ஒரு 20 வருஷமாக வாட்ச் பண்ணீங்கனாலே அவனுங்க கிரவுண்டில் என்னென்னலாம் பண்ணுறானுங்கன்னு பார்த்தாலே அவனுங்களுடைய தொகுப்பு மனநிலை என்னங்கிறத ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம்.
பண்ணுறாங்க. புரிஞ்சுக்கலாம்
இப்போ நாகினி டான்ஸை அவனுங்க நாடாளுமன்றத்தில் ஆடிட்டு இருக்கானுங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆடிட்டு இருக்காங்க.
இப்போ இது எலெக்ஷன் மேனிப்புலேஷன் ஆகட்டும், பொருளாதார வளர்ச்சிக்கு பின்னணியில் ஊழலை மறைத்து வைப்பதாகட்டும், இது மாதிரியான போராட்ட குரல்களை ஒடுக்குவதில் காட்டக்கூடிய 200 பேர் கொண்டிருக்காங்க இந்த போராட்டத்தில் மட்டும்.
ம்
இது மாதிரியான வேலைகளாகட்டும், இது இந்தியாவில் இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சமீப வருடங்களில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்களுக்கு ஒரு ஒத்த தன்மை இருக்கிறத புரிஞ்சிக்க முடியும்.
ம் புரிஞ்சுக்க முடியுது. லைட்டாக வாடை வருது.
இடஒதுக்கீட்டை ஒழிக்கும் வேலை, இந்த RSSல் வந்து அரசு பணியாளர்கள் நேரடியாகவே பங்கேற்கலாம்னு சொல்லுவது, குரோனி கேபிட்டலிசத்துடைய உச்சத்துக்கு இந்தியாவை கொண்டு போய் விட்டிருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு கட்டம் வரைக்கும் அமைதியாக தான் பார்க்கப்படும்.
ம் ம்.
அதனால மக்களுக்கு சொரணையே இல்லை அப்படின்னு நீங்க நினைக்க முடியாது.
ஏங்க நம்ம 4 நாளைக்கு முன்னாடி தான் பேசணும் அந்த இந்தியா சிமெண்ட்ஸ் பஞ்சாயத்து. இன்னைக்கு என்னாச்சு பார்த்தீங்களா?
அவங்களுக்கு ரைடு விட்டாங்க, வித்தவனை விட்டுட்டு ஓ நீ வாங்குறியா, நான் வாங்க வச்சிருந்த ப்ராடக்டா அதுன்னு.
ஏ ஏ அதாவது இந்தியா சிமெண்ட்ஸை பிர்லா வாங்கிட்டான்.
அதான் நீ ஆசைப்பட்டார். ஆனால் இந்தியா சிமெண்ட்ஸ் பிர்லா வாங்கிட்டா நம்ம பேசியிருந்தோம். பார்த்தா இன்றைக்கி பார்த்தா சிபிஐ வந்து 8 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வழக்கில் வந்து இன்றைக்கி வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதுவும் வந்து அந்த பிர்லாவுடைய துணை நிறுவனத்தின் பேரில் வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்னா இது நேரடியான அச்சுறுத்தல். இதை விட பிர்லாவுக்கே இதான் நிலைமை.
பிர்லாவுக்கே தான் நிலைமை. இப்போ இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் ஒரு கட்டம் வரைக்கும் அமைதியாக பார்க்கப்படுகிறது என்றால் அது வந்து எரிமலை தூங்கிட்டு இருக்க மாதிரி தான்.
ம்
இங்கே இருக்க நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்தியா மாதிரியான பார்ப்பனர்கள் கையில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் புரட்சி எல்லாம் வெடிக்காதுன்னு. ஆனால் இன்றைக்கு எல்லாருக்குமே செய்தி போய் சேர்கிறது.
ம்
என்ன வேணாலும் நடக்கலாம். நானும் அப்படி தான் நினச்சேன். எகிப்தில் நடக்குதுன்னாங்க, ஐரோப்பாவில் நடக்குதும்பாங்க, இந்தியா தெற்காசியாவில் அதற்கான வாய்ப்பு இல்லைன்னு. ஆனால் சுற்றி இருக்கக்கூடிய இரண்டு நாடுகளுக்கும் நமக்கும் சமூக கலாச்சார இதில் வந்து ரொம்ப நெருக்கமான இது உண்டு, பங்களாதேஷுக்கும் இலங்கைக்கும்.
ம்
அங்கே ரெண்டுலேயும் நடப்பதற்கான காலம் கணிந்திருக்கிறது என்றால் இங்கேயும் அது பொறுபொறும் தான் காத்துட்டு இருக்காங்கன்னு பார்க்கணும். இந்த மாதிரி இப்போ அம்பானி வீட்டு கல்யாண கூத்தையெல்லாம் ப்ரிவிலேஜ்டு மக்கள் வந்து ஒரு கேளிக்கையாக பார்த்துட்டு கடந்துட்டு இருக்கலாம்.
ம்
ஆனால் 10-15 வருடங்களுக்கு முன்பு இருந்த வாழ்வாதாரத்தை விட மிக மோசமாக வீழ்ந்திருக்கக்கூடிய ஒரு ஏழை மனிதன் 1.5 வருஷத்துக்கு கல்யாணம் நடத்தி modi யை வச்சு கூத்தடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் எப்படி பார்ப்பாங்க?
ம் ம் வேறு அதான், வேறு இதுக்கு ரீசனே கிடையாது. அதாவது இந்தியாவில் பல்வேறு பணக்காரர்கள் இருந்திருக்காங்க, எவனுமே இப்படி கல்யாணம் நடந்ததில்லை. காரணம் என்னென்னா, அதாவது பந்தி பெருமாறுறதுக்கு இலை எடுக்கிறதுக்கெல்லாம் modi இருக்காரு அப்படிங்கிற ஒரே நம்பிக்கை தான் அவங்களுக்கு.
பார்ப்போம் modi இதிலிருந்து என்ன பாடம் கற்றுக்கொள்கிறார். என்னன்னா, சிலை இடிக்கிறத வீடியோக்கள் வந்தோன்னு இங்கே இருக்கக்கூடிய ஜோம்பிகள் இது மாதிரி கலைஞருடைய சிலையை இடிப்போம், எங்கள் கையில் அதிகாரம் சிக்கட்டும்.
ம் ஏன்னா அவர் உயிரோட இருக்கப்பயே இடிச்சுட்டாங்கடா கிறுக்கு.
இல்லை, எனக்கு என்ன கேள்வினா, சரி கலைஞர் சிலையே நாம் தமிழர் ஜோம்பிகள் அதிகாரத்தை கைப்பற்றிட்டு போய் இடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோம்னு வைங்களேன்.
ம்
இடிச்சுட்டு அடுத்து என்ன, பகலில் இதை பண்ணுறீங்க, ராத்திரி என்ன பண்ணுவீங்க?
ம் ம்
ஜெயலலிதா சிலைக்கு போய் உட்காந்துக்குவீங்களா ஒரு லாந்தரோட?
ம் ம்
என்னடா நியாயம்? இந்தியாவில் அவருக்கு மட்டும்தான் சிலை இருக்கா? இப்போ இவங்களுடைய நோக்கம் பாருங்க, பக்கத்து நாட்டு ரெஃபரன்ஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்தும் கலைஞர்ல வாய் வச்சாதான் இவங்களுக்கு இனிப்பா இருக்கு.
இல்லை, அதுவும் பார்த்தீங்கன்னா முஜிபுர் ரஹ்மானுடைய சிலையை கை வைக்கிறதுனா அவங்களுக்கு எந்த அளவுக்கு அரசியல் அறிவு இருக்குது.
அறிவு இருக்கு, அது வேணா உண்மைதான்.
அந்த நாட்டை உருவாக்கி கொடுத்தவனே அந்த ஆள் தான்.
இந்த அம்மாட்ட 1000 பிரச்சனைகள் இருக்கலாங்க, அதுக்கு அந்த ஆள் சிலையை உடைக்கிறாங்கன்னா அவங்களுடைய அரசியல் எரிவு எந்த லட்சணத்தில் இருக்கு?
ம் ம்
அதுவும் ஒரு முக்கியமான பார்வை. வரலாற்றை எங்கிருந்து எதை இழந்து இதை பெற்றிருக்கிறோம், பெற்ற சுதந்திரத்தை எப்படி பாதுகாக்கணும், கிடைத்த உரிமையை ஏணி எட்டி உதைக்கிற வேலை தானே அதெல்லாம்.
ம் ஆமாம், தக்க வைக்கிறதுங்கிறத தாண்டி திரும்ப பழையபடி முதல் இடத்துக்கே போகிறாங்களே இவங்க.
அறிவில்லைன்னா இதான் பிரச்சனை.
ம்
அறிவு இல்லாதவர்களுக்கு நீங்கள் எதை கொண்டு வந்து கொடுத்தீங்கனாலும் குரங்கு கையில் பூமாலை கொடுத்த கதை தான் வந்து கடைசியில் வந்து நிற்கும். ஜோம்பிகளும் அதை தான் திருப்பி சொல்ல பார்க்குறானுங்க. நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.